எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பாரம்பரிய கிழங்குகள், அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் kaliflower aruvadai, அப்படியே கொஞ்சம் சமையலுக்கு தேவையான காய்கள், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் அறுவடை பண்ணுறதை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேங்க. காலிஃப்ளவர் வந்து நம்ம தோட்டத்தில் நடவு பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து அறுவடைக்கு வந்திருக்கு. இந்த லாஸ்ட்லேருந்து இப்போ தான் கொஞ்சமாக நாங்கள் கை வச்சு அறுவடை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். காலிஃப்ளவர் வந்து சுத்தமாகவே ரேட் இல்லைங்க, விலை ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் இதை வந்து நாங்களே தான் வந்து வெட்டி இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு வந்து அனுப்பிட்டுருக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா பூவையுமே வந்து வெட்டி எடுத்துங்க. ஒரு சாக்கில் வந்துட்டு ஒரு 10 பூ அந்த மாதிரி எண்ணி வச்சு அடுக்கி, அதுக்கப்புறம் அந்த பையை வந்து தைச்சி ஒரு வண்டியில் போட்டு அதை வந்து மார்க்கெட்டுக்கு அனுப்பி விட்டுருவோம். பூவெல்லாம் நமக்கு விரிஞ்சது அப்படின்னாலுமே வெயில் படும் இல்லைங்களா, அதனால் வந்து அது கொஞ்சம் எல்லோ கலரில் மாற ஆரம்பிச்சிருங்க. அதனால் விலை இருக்கோ இல்லையோ நம்ம வந்து கரெக்டான நேரத்துக்கு அறுவடையுமே பண்ணி ஆகணுங்க. நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு விளைவிச்சு கொண்டு வந்தாலுமே அது விற்பனைக்கு வரும்போது விலை இல்லை அப்படின்னா அதை விற்பனை பண்ணுறதுல கூட ஒரு சில சிரமங்கள் நமக்கு இருக்குங்க. அதெல்லாம் வந்து நம்ம எப்படி என்ன இதையெல்லாம் நாங்கள் எப்படி வந்து விற்பனை பண்ணோம் அப்படிங்கிறத பற்றியும், அதுக்கப்புறமா இதை எப்படி புதுசாக விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவான ஒரு வீடியோ நம்ம சேனலில் சீக்கிரமாக போடுறேங்க. அந்த வீடியோ விவசாயிகள் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தாங்க இந்த சைடுமே அறுவடை பண்ண ஆரம்பித்தோம். இப்போ நம்ம நடவு பண்ண பாரம்பரிய கிழங்குகள் தாங்க பார்த்துட்ருக்குறோம். இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு 2 விதமான கிழங்குகள் வந்து அறுவடை பண்ணி அதை ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு 2 வித கிழங்குகள் வந்து அறுவடை பண்ண போகிறேங்க. கொடியெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு, சரி கிழங்கு இருக்கும் அறுவடை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோங்க. இதுக்கு முன்னாடி அறுவடை பண்ண அந்த வெற்றிலை வெள்ளை கிழங்கு மாதிரியே இது அழுங்காமல் குலுங்காமல் அலேக்கா வந்துடும் அப்படிங்கிற மாதிரி கிடப்பாறையை விட்டு பார்த்தாக்க, அதனால் நமக்கு ஏற்பட்டது என்ன அப்படின்னா கிழங்கு கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சுங்க. மற்றபடி அது வரல. அதுக்கப்புறமா மறுபடியும் சுற்றி இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அந்த கிழங்கு தோண்ட ஆரம்பித்தோம். இதுக்கு முன்னாடி அறுவடை பண்ண கிழங்கு பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக நமக்கு மேலேயே தெரிய ஆரம்பிச்சதுங்க. ஆனால் இங்கே நடவு பண்ண கிழங்குல அந்த மாதிரி எதுவுமே நமக்கு தெரியல. கிழங்கு இருக்கா இல்லையா அப்படின்னு கொஞ்சம் டவுட்லேயே தான் தோண்ட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு கிழங்குலுமே இருந்ததுங்க. இதுக்கு முன்னாடி அறுவடை பண்ண கிழங்கு இன்னும் நான் சமைச்சு பார்க்கலங்க. அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அதோட டேஸ்ட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோவில் போடுறேங்க. எங்கள் வீட்டில் நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் நான் தான் இதை வேக வச்சு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கணும். அப்படி சாப்பிடும்போது தப்பி தவறி யாராவது வெளியாட்கள் வந்தாங்க அப்படின்னா ஒரு பீஸ் கூட யாருக்கும் கொடுத்துறாத, முதல்ல நீ சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணுற கிழங்குகள் பார்த்திங்கன்னா peruvalli kilangu, அதுக்கப்புறமா rasavalli kilangu, இது ரெண்டும் தாங்க அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடத்துல ஓரளவுக்கு நமக்கு கிழங்குகள் வந்து கிடச்சிருந்ததுங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கிழங்குகள் அறுவடை பண்ணதுக்கப்புறமா இன்னொரு கொடி தாங்க எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் தேடிட்டே இருந்தோம். ஏன்னா இந்த இடத்துல இருந்த பந்தலெல்லாம் நமக்கு முன்னாடியே சாஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மணத்தக்காளி கீரை பார்த்திங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருச்சுங்க. அதில் இன்னொரு கொடி எங்கே இருக்குது அப்படிங்கிறதே தெரியலங்க. நம்மளுமே இந்த இடம் ஃபுல்லாக மொத்தமாகவே தண்ணி விட்டுட்ருக்குறோம். ஏன்னா கொடி எங்கேன்னு தெரியல.
இருந்தாலும் அதுக்கு ஏதோ ஒரு வழியில் கொஞ்சம் தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி அந்த இடத்த அனுசரித்து அனுசரித்து தண்ணி விட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தாங்க ஃபுல்லாக விளக்கி பார்க்கும்போது கொடி வந்து கிடச்சிருச்சுங்க. எப்படியோ கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கையுமே இருந்துச்சு. ஏன்னா கொடி வந்து இருக்குதுங்க அப்படியே. அதனால் ஃபுல்லாக தோண்ட ஆரம்பிச்சிட்டோம்.
இதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும்னு கூட தெரியாது நம்மளுக்கு.
அந்த கிழங்கு கொஞ்சம் டேமேஜ் ஆனதுனால இதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம அழகாக அப்படியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து பார்த்து இதை வந்து தோண்டி எடுத்துகிட்டு இருந்தேங்க. நாங்களுமே ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பாரம்பரிய கிழங்குகள் நடவு பண்ணி அதை வந்து அறுவடை பண்ணுறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. இந்த யூடியூப் இல்லை அப்படின்னா இதெல்லாம் தெரியாமலே போயிருக்குங்க. இப்போது எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி கிழங்குகள் வைக்கிறதுக்கு ஒரு சில காரணங்கள் தோணுச்சுங்க.
இந்தா.
அதை வந்து உங்ககிட்டயும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது நம்ம தோட்டத்துக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிலர் வேலைக்கு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயந்தாங்க, மற்றபடி நம்ம நேரில் பார்க்கவெல்லாம் இல்லை. அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சம் வந்துச்சாமாங்க, உணவே இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த கோரை இருக்கும் இல்லைங்களா, அதோட கிழங்குகளெல்லாம் தோண்டி எடுத்து வேக வச்சு சாப்பிட்டதாலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்தளவுக்கு பஞ்சம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை, மழை பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, காய்கறிகள் எல்லாம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி விளைவிக்க முடியல அப்படின்னாலும் நம்ம காய்கறிகள் அதே நேரத்தில் ரொம்ப நாள் வச்சும் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாதுங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த கிழங்குகள் வந்து நம்ம மாதக்கணக்காக வச்சு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 6 மாதம் 1 வருஷம் அந்த மாதிரி கூட சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து நம்ம ஒரு வேளை உணவாகவே எடுத்துக்க முடியும். நம்ம மரவள்ளி கிழங்கெல்லாம் வேக வச்சு சாப்பிடும்போது ஓரளவுக்கு நமக்கு ஒரு வேளை பசியை வந்து அது போக்க முடியுங்க.
அதனால் நம்ம வந்து அரிசி பருப்பு மாதிரியே இந்த கிழங்குகளையும் நம்ம வந்து ரொம்ப நாள் சேமித்து வச்சுட்டு தேவைப்படும் போது அதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுனால எடை இருக்கிறவங்க 1-2 கொடிகள் வச்சு விட்டு அதில் கொஞ்சம் அறுவடை பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி சூழ்நிலையில் நமக்கு அது உணவாக தேவைப்படலை அப்படின்னா கூட ஒரு ஈவினிங் டைம் அந்த மாதிரி ஸ்நாக்ஸாக எடுத்துகிட்டு இருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அப்போ தான் இந்த கிழங்குகள் வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு தோணுதுங்க. அதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக இதை வந்து வளர்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொஞ்சம் கீரைகள் வந்து இந்த இடத்துல போட்டு விட்டுருந்தாங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது சிறுகீரை, நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரை, அந்த லாஸ்ட்டில் கொஞ்சம் முளைக்கீரை இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி பார்த்திங்கன்னா சிவப்பு கீரையுமே இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக சிறுகீரை தாங்க அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு காய்கறிகள் எல்லாம் கொஞ்சம் அறுவடைக்கு லேட் ஆகுது, டக்குன்னு அறுவடை வேணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த கீரைகள் தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து சீக்கிரமாகவே ஒரு 20 நாள் அந்த மாதிரி வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டு யூஸ்க்கு தான் நடவு பண்ணுறோம் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சம் அந்த மாதிரி அடம்பாக போட்டு விட்டுட்டும் கூட குட்டி குட்டியாக இருக்கும்போதே ஒரு டைம் 2 டைம் அறுவடை பண்ணிக்குவேங்க. அப்போ அந்த கீரைக்கு தேவையான இடைவெளியுமே கிடச்சிரும். அந்த மாதிரி கூட நான் சில நேரத்தில் அறுவடை பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளுமே எக்ஸ்ட்ரா 1-2 வாட்டி அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் சிறுசுலேருந்தே. ஒரு சிலர் இப்போ கூட பார்த்திங்கன்னா கமெண்டில் வந்து கேட்டிருந்தீங்க, கீரைகள் அந்தளவுக்கு சரியாக வளரவே மாட்டேது அப்படின்ட்டு. நம்ம எந்த செடி வச்சோம் அப்படின்னாலுமே நம்ம வைக்கிற மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு இருக்கணுங்க. அதே நேரத்தில் சரியான முறையில் வந்து நம்ம அதை விதைச்சி விட்டதுக்கப்புறமா தண்ணி வந்து அதிகமாக ஊற்றக்கூடாதுங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிட்டே இருந்தீங்கன்னாலும் நல்லா வளராது. அதே மாதிரி உங்களுக்கு தண்ணி ஒரு கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ வந்து மேலே ஒரு ஸ்ப்ரே மாதிரி அடித்து விட்டிங்கன்னா கொஞ்சம் பூச்சி தாக்குதலுமே நமக்கு கம்மியாக இருக்குங்க. உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் நீம் ஆயில் அந்த மாதிரி வந்து அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இல்லை அப்படின்னா வாட்டராவது நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு அந்த பூச்சி தாக்குதல் கம்மியாக இருக்கும்.
இந்த தக்காளி செடி ஒரு 2-3 செடி பார்த்திங்கன்னா இப்போ தானாக முளைச்சதில் காய்கள் பழங்கள் கிடச்சிட்ருக்குதுங்க. அதை தான் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். இப்போது நம்ம இந்த கிழங்குகள் கூட நமக்கு பசி தாங்குங்க. ஒரு சிலரெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு பர்சனலாக இதை நான் சாப்பிட்டதில் வந்து சொல்கிறேங்க. இப்போ நம்ம பழங்கள் எடுக்காமல் எதுவுமே சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா கூட ரொம்ப நேரம் பசி தாங்க முடியுதுங்க. ஆனால் இந்த ஆப்பிளோ இல்லை ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அடுத்த 1 ஹவரில் பார்த்திங்கன்னா கப கபன்னு பசிக்க ஆரம்பிச்சிருங்க. அதாவது அது வந்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்குள்ளேயே நமக்கு ஜீரணமான உடனே டக்குன்னு பசிக்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரி தான் எனக்கு இருக்குது. உங்களை யாருக்காவது இந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எளிதில் ஜீரணமாயிருது. ஒரு வேளையெல்லாம் அதை வந்து தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதே இந்த மாதிரி கிழங்குகள் நம்ம வந்து சுண்டல் இதெல்லாம் வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே பசி தாங்குங்க. நான்லாம் ரொம்ப பசி எடுத்துருச்சு, சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னா டக்குன்னு பார்த்திங்கன்னா இவ்வளோண்டு நிலக்கடலை எடுத்து சாப்பிட்டா போதுங்க, அப்படியே பசி ஸ்டாப் ஆயிரும். அந்த மாதிரி கூட சாப்பிட்ருக்கேன். இப்போ பாருங்களேன், இந்த கலர் கத்திரிக்காயும் அவங்களுக்கு பிடிக்கலங்க. நாங்களும் ஒரு 10-15 காய் பறித்தோம். ஆனால் ஒன்றும் கூட விடலை, எல்லாத்தையும் கடிச்சு வச்சுருக்குது. இந்த கத்திரிக்காயை நீ ட்ரை பண்ண முடியுமான்னு தெரிலங்க. அப்படியே இன்றைக்கி வந்து பச்சை கலர் கத்திரிக்காயும் இருக்குங்க, அதையும் நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கலாம். வீடியோ ஆரம்பத்தில் காலிஃப்ளவர் அறுவடை பண்ணுறதை பார்த்தீங்க இல்லையா, விலை இல்லை அப்படிங்கிறதுனால அதை வந்து நாங்களே தாங்க வெட்டி வெட்டி மார்க்கெட்டுக்கு வர்றோம். நம்ம ஒட்டுமொத்தமாக ஒரு மார்க்கெட்டில் அத்தனை கடைக்கும் அதை அனுப்பிவிட்டோம் அப்படின்னாலுமே ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக போயிருங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் விசாரித்து 1-2 கடைகளில் தான் கேட்டு கேட்டு தான் அதுக்கு அனுப்பிட்டுருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து வியாபாரிகளுக்கும் கொஞ்சம் ஆர்டருக்கு வந்து இங்கேயே வெட்டி வெட்டி கொடுத்துட்றாங்க அப்படியே. அதனால் காலையில் நேரமே பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்குள்ளே போய் பூ வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க எல்லாருமே. அதை வெட்டி எடுத்து சாக்கில் போட்டு அடுக்கி சாக்கெல்லாம் தைச்சு மார்க்கெட்டுக்கு போகிறது தனியாக, இங்கே வெட்டி கொடுக்குறது அப்படி அப்படியே தூக்கி அள்ளி போட்டு எப்படியோ இந்த பூவை காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விலையும் இல்லை அப்படிங்கிறதுனால அதை விற்கிறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுதுங்க. அந்த மாதிரி வேலைகளெல்லாம் போயிட்டுருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா இந்த வாரம் எனக்கு சரியாக வீடியோ போடுற கூட டைமே இல்லைங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருந்தது. நாங்கள் இது எப்படியெல்லாம் வந்து அறுவடை பண்ணி சேல் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக ஒரு வீடியோவில் நான் வந்து அதை தனியாகவே போடுறேங்க. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காயும் கொஞ்சம் அறுவடை பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி நம்மளோட அறுவடை பார்த்திங்கன்னா பாரம்பரிய கிழங்குகள் தாங்க மெயினாக அறுவடை பண்ணோம். அதுக்கப்புறமா நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்துட்டு காலிஃப்ளவர் அறுவடையை பார்த்துருப்பீங்க. அப்படியே கொஞ்சம் அடுத்த நாள் சமையலுக்கு தேவையான கீரை காய் தான் பறிச்சிருக்கோம். இந்த சைடு கம்மியாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ராசவள்ளி கிழங்குங்க. இந்த சைடு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது peruvalli kilangu. அதில் அது பாருங்களேன், நம்மளோட கால் விரல்கள் மாதிரியே அழகாக இருந்ததுங்க பார்க்குறக்கு. எனக்கு வந்து இந்த கிழங்குகளெல்லாம் முதல் தடவை அறுவடை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லுவேன். அடுத்த நாள் காலையில் சமைக்கிறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான சிறுகீரையும் கொஞ்சம் தக்காளியும் கத்திரிக்காயும் அறுவடை பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த அறுவடை வீடியோலாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.